எவனும் அவருக்குள் பிறந்திருக்கிறார். விசுவாசிக்கிற எவனும் அவருக்குள் பிறந்திருக்கிறார்கள். தேவனால் பிறந்தவர்கள் உலகத்தை ஜெயிக்கிறார்கள். தேவனால் பிறந்தவர்கள், இங்க நம்ம நாலாவதாக பார்க்கிறோம், தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். அப்போ தேவனால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் பொல்லாங்கன் தொட முடியாது, அவன் தன்னையும் காத்து கொள்ளுவான், பொல்லாங்கனும் தொட மாட்டான் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னொரு வசனத்தை உங்களிடம் காண்பித்து நான் வேகமா முடித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் நல்லவர். அப்போ யாத்திராகமத்தின் புஸ்தகம் 9வது அதிகாரம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 9வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம்.
என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன்.
ஆமென். என்னுடைய வல்லமை, அதாவது நம்ம 5 காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். நீதி செய்கிற எவனும் அவருக்குள் பிறந்திருக்கிறான், அன்பு செய்கிற எவனும் அவருக்குள் பிறந்திருக்கிறான், விசுவாசிக்கிற எவனும் அவருக்குள் பிறந்திருக்கிறான். தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான், தேவனால் பிறந்தவன் தன்னை காத்துக் கொள்வான், அவனை என்ன செய்ய பொல்லாங்கன் தொடாது என்று சொல்லும். அப்போ அப்படிப்பட்ட அத்தனை அத்தனை நன்மைகளை பெற்றவர்கள் தேவனுக்குள் பிறந்தவர்களுக்குள்ள என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். அப்படியானா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக, வல்லமையை விளங்க பண்ணுவதற்காக உன்னை நிலை நிறுத்தி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களை என்னை நிலை நிறுத்தி வைத்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு நாம அதிகாலமே அனுதினமும் எழும்பி தேவ சமூகத்துல வந்து அதை ஸ்தோத்திரம் வந்து விடாது பற்றி கொண்டு தேவனை ஆராதிக்கிறோம் என்றால் அவர் அதை நியமித்திருக்கிறார், நிலை நிறுத்தி இருக்கிறார். நீங்களும் நானும் உங்களை என்னை